கோவையில் கூட்டு பாலியல் வன்கொடுமை வழக்கில் ஈடுபட்ட குற்றவாளிகள் மூன்று பேர் மீது போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்தனர். இது தொடர்பாக கோவை மாநகர காவல் ஆணையாளர் சரவணசுந்தர் செய்தியாளர்களை சந்தித்தார். கோவை மாநகர போலீஸ் கமிஷனர் சரவணசுந்தர் இன்று காலை மாநகர போலீஸ் கமிஷனர் அலுவலகத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் கூறும்போது, கோவை விமான நிலையம் அருகே நேற்று முன்தினம் இரவு நடந்த சம்பவத்தில் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க ஏழு தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. தனிப்படை போலீசார் பல்வேறு தடயங்களை சேகரித்து குற்றவாளிகளை தேடினர். குற்றவாளிகள் துடியலூர் அருகே வெள்ளக்கிணறு பகுதியில் பதுங்கியிருப்பது தெரிய வந்தது. அவர்களை தனிப்படை போலீசார் சுற்றி வளைத்து பிடிக்க முயன்ற போது அவர்கள் போலீஸ்காரரை தாக்கி தப்ப முயன்றனர். அப்போது குறைந்தபட்ச ஆயுதமாக துப்பாக்கியை போலீசார் பயன்படுத்தி அவர்களை தற்காப்புக்காக கால்களில் சுட்டனர். அதன் பிறகு அவர்கள் மூன்று பேரையும் போலீசார் மடக்கி பிடித்தனர். விசாரணையில் அவர்கள் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த சதீஷ் என்ற கருப்பசாமி வயது முப்பது, காளி என்கிற காளீஸ்வரன் வயது இருபத்தி ஒன்று, குணா என்கிற தவசி வயது இருபது என்று தெரிய வந்தது. இதில் சதீஷ் மற்றும் காளீஸ்வரன் அண்ணன் தம்பிகள் என்றும் குணா அவர்களது தூரத்து உறவினர் என்றும் இவர்கள் மூன்று பேரும் கோவை மாவட்டத்திற்கு கடந்த பத்து வருடங்களுக்கு முன்பு வந்துள்ளனர். இருகூரில் தங்கியிருந்து கட்டிட வேலை, மரம் வெட்டுதல் உள்ளிட்ட பல்வேறு வேலைகளுக்கு சென்று வந்துள்ளனர். மூன்று பேரும் திருமணம் ஆகவில்லை. இவர்கள் மீது கிணத்துக்கடவில் ஒரு கொலை வழக்கு மற்றும் கேஜி சாவடி பகுதிகளில் திருட்டு வழக்கு, துடியலூரில் அடிதடி வழக்கு, சத்தியமங்கலத்தில் திருட்டு வழக்கு உள்ளிட்ட வழக்குகள் உள்ளன. சமீபத்தில் சத்தியமங்கலத்தில் நடந்த திருட்டு வழக்கில் ஜாமீனில் சிறையிலிருந்து விடுதலையாகி வந்துள்ளனர். சம்பவத்தன்று இருகூரில் மூன்று பேரும் மது அருந்தியுள்ளனர். அதன் பிறகு மீண்டும் மது பாட்டில்கள் வாங்கிக் கொண்டு சம்பவ இடத்திற்கு வந்துள்ளனர். அப்போது பெண் பலாத்கார சம்பவத்தில் அவர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்த வழக்கில் தனிப்படை போலீசார் அந்த பகுதியில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தனர். அதன் பிறகு பல்வேறு தகவல்களை திரட்டி அதன் அடிப்படையில் குற்றவாளிகளை மடக்கி பிடித்துள்ளனர். போலீசார் சுட்டதில் காளீஸ்வரன், கருப்புசாமி ஆகியோருக்கு கால்களில் காயம் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் ஆண் நண்பரை அவர்கள் அரிவாள் போன்ற ஆயுதங்களை தாக்கியுள்ளனர். கார் கண்ணாடியை கல்லால் உடைத்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு போலீசார் பத்து முப்பது மணி வரை ரோந்து சென்றுள்ளனர். அதன் பிறகு இந்த சம்பவம் நடந்துள்ளது. பீளமேடு போலீஸ் நிலையத்தை பொறுத்தவரை அங்கு நான்கு போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். சம்பவத்தில் ஈடுபட்ட மூன்று பேரும் கணபதி உள்ளிட்ட பகுதிகளில் மாலை நேரங்களில் சுற்றியுள்ளனர். அதன் பிறகுதான் அவர்கள் இங்கு சம்பவ இடத்திற்கு வந்துள்ளனர். இவர்கள் மீது ஐந்து பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளோம். அவர்கள் நேற்றிரவு கைது செய்தும் உள்ளோம். இந்த வழக்கில் சிசிடிவி காட்சிகள் உள்ளிட்ட பல்வேறு ஆதாரங்களை திரட்டியுள்ளோம். இங்கு பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கும் இவர்களுக்கும் முன் தொடர்பு இருந்ததா மற்றும் அவர்களை திட்டமிட்டு மூன்று பேரும் தாக்கிய சம்பவம் நடத்தியிருக்கிறார்களா என்ற கோணத்திலும் விசாரணை நடத்தப்பட்டது. ஆனால் அவ்வாறு இல்லை என்று தெரிய வந்தது. இவ்வாறு அவர் கூறினார். செய்தியாளர்கள் சந்திப்பின் போது துணை போலீஸ் கமிஷனர் கார்த்திகேயன் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர்.
தனிப்படைகள் அமைக்கப்பட்டன.
ஏழு தனிப்படைகளும் பல்வேறு விதமான எவிடன்ஸ், சயின்டிஃபிக் எவிடன்ஸு கலெக்ட் பண்ணி அதில் சில சஸ்பெக்ட்ஸை நேரோவின் பண்ணாங்க. அப்படி நேரோவின் பண்ண சஸ்பெக்ட்ஸ் வந்து துடியலூர் அருகில் உள்ள வெள்ளக்கிணறு என்ற ஏரியாவில் பதுங்கி இருக்கிறதா ஒரு ஐஓக்கு தகவல் வந்து ஐஓ அங்கே போய் அவங்கள செக்யூர் பண்ணும்போது அவங்க வெப்பன் யூஸ் பண்ணி அங்கே வந்த காவலர் ஒருவரை வந்து தாக்கியதால் மினிமம் ஃபோர்ஸ் யூஸ் பண்ணி அவர்கள் துப்பாக்கி யூஸ் பண்ணி அவங்க காலில் சிறு காயம் ஏற்பட்டுள்ளது. ஸோ இது சம்பந்தமாக மூணு அக்யூஸ்டு அரெஸ்ட் செய்யப்பட்டுள்ளார்கள். அவங்க விவரம் வந்து Satish alias Karuppusamy, Guna alias Thavasi, Karthi alias Kaleeswaran. இதில் சதீஷ் அண்டு கார்த்தி அலைஸ் கா காளீஸ்வரன் ரெண்டு பேருமே சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். இங்கே ஒரு பதினஞ்சு வருஷமாக இருக்காங்க. தவசி அலைஸ் குணா வந்து மதுரை கருப்பாயூரணி சார்ந்தவர். இங்கேயும் ஒரு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸ் மேலே இங்கே இருக்காங்க. இந்த குற்றவாளிகளுக்கு, குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு நாலஞ்சு கேஸ் வந்து பல்வேறு காவல் நிலையங்களில் இருக்குது. கிணத்துக்கடவில் ஒரு மர்டர் கேஸ் இருக்குது. கேஜி சாவடியில் ஒரு ஹட்டு கேஸ் இருக்குது. துடியலூர் பீளமேடில் சிம்பிள் தெஃப்ட் கேஸ் இருக்குது. கடைசியாக சத்தியமங்கலத்தில் ஒரு தெஃப்ட் கேஸில் ரிமாண்ட் ஆகிட்டு ஒரு தேர்ட்டி டேஸாக வந்து வெளியே இருக்காங்க. ஸோ இதுதான் நடந்திருக்கு. கேள்வி கேட்குறது ஒவ்வொருத்தராக கேளுங்க.
சார், இப்போ இவங்க ஏதாவது என்ன என்ன பின்னணி உள்ளவங்க சார்? இவங்க என்ன பின்னணி உள்ளவங்க?
குற்றம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, ஒரு மர்டர் கேஸ் இருக்குது. Four fifty seven three eighty, அதாவது வந்து கன்னக்களவு பை நைட்டு, அந்த மாதிரி த்ரீ எயிட்டி வெஹிக்கிள் தெஃப்ட், அந்த மாதிரி கேசஸ் இவங்களுக்கு இருக்குது.
சம்பவம் நடந்த அன்னைக்கு எங்கேருந்து வந்தாங்க, என்ன நடந்தது சார்?
அவங்க அவங்களோட ஒர்க் பிளேஸான அவங்க வீடு இருக்கிற ஏரியாவான இருகூர்லேருந்து இருகூரில் வந்து மது அருந்தி விட்டு அங்கே மது பாட்டில் வாங்கிட்டு இந்த சம்பவ இடத்துக்கு வந்து சம்பவ இடத்துல வந்து இந்த நம்ம கம்ப்ளைனண்ட் இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து அவங்கள மிரட்டி அந்த முதல்ல கல்லால் கண்ணாடியை உடச்சி அதுக்கப்புறம் அருவாள் போன்ற ஆயுதத்தால் அந்த கம்ப்ளைனண்ட்டை வந்து தாக்கியிருக்காங்க. தாக்கி அந்த சம்பவம் நடந்தது.
இருகூர் யார் இருக்காங்க? இருகூர்
இருகூர் அவங்க இப்போ இந்த ஆமாம் மூணு பேருமே அங்கே தான் இருக்காங்க.
மூணு பேருமே வா.
அவங்க
அன்மேரிடா சார்?
மூணு பேரில் அன்மேரிடு தான்.
சார், என்ன ஏஜ் சார் மூணு பேருக்கும்?
சதீஷ் அலைஸ் கருப்புசாமி வயசு முப்பது, குணா அலைஸ் தவசி வயசு இருபது, கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் வயசு இருபத்தி ஒன்று.
இவங்களுக்கு எப்படி பழக்கம் ஏற்படுது சார்?
இதில் வந்து Satish alias Karuppasamy and Karthi alias Kaleeswaran ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. அந்த அவங்களோட டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் இந்த குணா அலைஸ் தவசி.
ஆண் நண்பர் அந்த பெண்ணுக்கு என்ன மாதிரியான பழக்கம் சார்? எப்படி பழக்கம்?
இல்லை, அது வந்து இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது. அது இப்போ டைவல்ஜ் பண்ண
சார், இவங்க பெயில்ல இருந்தாங்களா சார்?
என்னங்க?
மூணு பேர் வேற வழக்குல தான் பெயில்ல இருந்தாங்க.
பெயிலில் இருந்தாங்க. அந்த கர் சதீஷ் அலைஸ் கருப்புசாமி, கார்த்தி அலைஸ் கா காளீஸ்வரன் பெயிலில் இருந்தாங்க.
சார், இவங்க மூணு பேருமே தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அந்த பொண்ணும் தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. சோ இவங்க ஏதாவது பிளான் பண்ணி இங்க வந்து இந்த பொண்ணை பண்ணாங்களா இல்ல யதார்த்தமா நடந்தது?
இது யதார்த்தமாக நடந்த மாதிரி தான் தெரியுது. பிளான் பண்ணி நடந்த மாதிரி இப்போதைக்கு தெரியல. இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு.
ரெகுலரா பண்ற வேலை என்ன சார்? ரெகுலரா என்ன வேலை பண்ணிட்டு இருக்காங்க?
ஒவ்வொருத்தரா கேளுங்க.
ரெகுலரா
ஆயுதம் கிடைச்சதா உங்களுக்கு? அந்த கார் கண்ணாடி உடைக்கிறதுக்குலாம் அந்த அருவாள் எப்படி கிடைச்சது?
அருவாள் அவங்க க கையில் வச்சிருந்துருக்காங்க. ஆக்சுவலாக கோயில்பாளையத்தில் ஒரு வீட்டில் வந்து கா சாவி வந்து போட்டே இருந்த ஒரு டூ வீலரை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து தெஃப்ட் பண்ணியிருக்காங்க. அது சம்மந்தமாக கோயில்பாளையத்துலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஸோ அந்த தெஃப்ட் வெஹிக்கிளில் தான் வந்திருக்காங்க. வந்தப்போ அவங்கள்ட்ட இந்த அருவாள் வந்து வச்சுருந்துருக்காங்க.
இவங்க தான் இவங்க தான் எப்படி ஃபிக்ஸ் பண்றீங்க?
அது ரெண்டு மூணு சிசிடிவி ஃபூட்டேஜஸ் கிடச்சிருக்கு நமக்கு. பல ஒரு கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு சிசிடிவிஸை அனலைஸ் பண்ணி அந்த exit route, possible exit route எல்லாமே பார்த்து அதில் வந்து ஃபிக்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து இவங்க தான் அக்யூஸ்ன்னு ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
விக்டிம் கன்ஃபார்ம்
சார், அவங்க ஒத்துக்கிட்டாங்களா சார்? இது
விக்டிம் வந்து இப்போது உங்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். உங்கள் மீடியாவுக்கும் ஒரு ரெக்வஸ்ட்டு, இந்த அக்யூஸ்டோட ஃபோட்டோகிராஃப்ஸ் வந்து யாரும் பப்ளிஷ் பண்ண வேணாம். ஏன்னா வந்து டெஸ்ட் ஐடென்டிஃபிகேஷன் பரேடுன்னு ஒன்று நடத்தணும் ஆஸ் பர் இன்வெஸ்டிகேஷன். அந்த டெஸ்ட் ஐடெ ஐடென்டிஃபிகேஷன் பரேடில் விக்டிம் வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு இந்த ஃபோட்டோகிராஃப்ஸு முதல்ல மீடியாவில் இல்லை பேப்பரில்.